தோம் கருவில் இருந்தோம், கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். தோம் தரையில் விழுந்தோம், விழுந்தவுடன் கண் தூக்கம் தொலைந்தோம். அப்போது அப்போது போன தூக்கம் நம் கண்களிலே எப்போது எப்போது வந்து சேரும் விடை தோணலையே. தோம் கருவில் இருந்தோம், கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். தோம் தரையில் விழுந்தோம், விழுந்தவுடன் கண் தூக்கம் தொலைந்தோம். அப்போது அப்போது போன தூக்கம் நம் கண்களிலே எப்போது எப்போது வந்து சேரும் விடை தோணலையே. தண்ணீரில் வாழ்கின்றோம் நாம் கூட மற்றவதாரம் தான். தோம் கருவில் இருந்தோம், கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். அலைகளை அலைகளை பிடித்து கொண்டு கரைகளை அடைந்தவர் யாரும் இல்லை. தனிமையில் தனிமையில் தவித்து கொண்டு சௌக்கியம் அடைவது நியாயமில்லை. கவலைக்கு மருந்திந்த ராஜதவம், தண்ணீர் கூட போதையின் மறுவடிவம். வழியது வாழ்க்கையது விளங்கவில்லை, வட்டத்துக்கு தொடக்கமும் முடிவும் இல்லை. கையில் கூப்பை இல்லை என்றால் கற்பனை வரைவது நின்றுவிடும். கனவுகள் மட்டும் இல்லை என்றால் கவலைகள் நம் உயிர் தின்றுவிடும். தோம் கருவில் இருந்தோம், கவலையின்றி கண்மூடி கிடந்தோம். தோம் தரையில் விழுந்தோம், விழுந்தவுடன் கண் தூக்கம் தொலைந்தோம். அப்போது அப்போது போன தூக்கம் நம் கண்களிலே எப்போது எப்போது வந்து சேரும் விடை தோணலையே.
ஜனனம் என்பது ஒரு கரைதான், மரணம் என்பது மறு கரைதான். இரண்டுக்கும் நடுவே ஓடுவது தலைவிதி என்னும் ஒரு நதிதான். வாழ்க்கையில் பிடிமானம் ஏதும் இல்லை, இந்த கிண்ணம் தன்னை பிடிமானம் ஏது இல்லை. திராட்சை தின்பவன் புத்திசாலியா, பழரசம் குடிப்பவன் குற்றவாளியா? பெண்ணுக்குள் தொடங்கும் வாழ்க்கை எது, மண்ணுக்குள் முடிகிறதே. விஷயம் தெரிதும் மனித இனம் விண்ணுக்கும் மண்ணுக்கும் பறக்கிறதே. தோம் கருவில் இருந்தோம், கவலையின்றி கண் மூடி கிடந்தோம். தோம் தரையில் விழுந்தோம், விழுந்தவுடன் கண்ணு தூக்கம் தொலைந்தோம். அப்போது அப்போது போன தூக்கம் நம் கண்களிலே எப்போது எப்போது வந்து சேரும் விடு தோணலையே.
வாவ் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் சாங் இது அண்ட் டஃப்பான ஒரு சாங்கும் கூட. ரொம்ப நல்லா பாடியிருந்தீங்க. நம்ம ஜட்ஜஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
அரவிந்த், ரொம்ப நல்லா பாடினீங்க.
Hello sir.
உங்களோட வாய்ஸ் வந்து நேச்சுரலாகவே சங்கர் மகாதேவன் குரலோடைய ரெசம்பிளன்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ? தெரியுமா?
தெரியல sir.
நான் அதான் நீங்கள் பாடும்போது அவர் குரல் கேட்குது எனக்கு, நல்லாயிருக்கு. இந்த பாடலுடைய ரொம்ப மிகப்பெரிய ஒரு கண்ட்ரிபியூஷன் இந்த பாட்டில் வந்து lyrics. அந்த லிரிக் வந்து ரொம்ப பவர்ஃபுல் lyrics. I think கவிஞர் வைரமுத்து இருக்கிற நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. அந்த வரிகளை வந்து ரொம்ப சரியான முறையில் நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணி எடுத்துக்காட்டு வெளிப்படுத்துறீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. I really enjoyed.
Thank you sir.
கஷ்டமான பாட்டு இது, ரொம்ப அப்படியே ப்ளஸ் மைனஸ் மேலே கீழே போகும். ரொம்ப நல்லா பாடினீங்க. I think you perform very well.
Thank you sir.
இன்னும் போக போக நல்லா நீங்கள் பெரிய சிங்கர் ஆவீங்கன்னு எனக்கு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you sir.
அரவிந்த், நானும் அதே தான் நினைக்கிறேன்.
Hello ma'am.
உச்சரிப்பு ரொம்ப நல்லா இருக்கு. தமிழ் ரொம்ப சுத்தமாக இருந்தது.
Thank you.
அதுவும் அதில் வந்து நிறைய தத்துவம் இருந்தது இந்த பாடலில். ஸோ அதை கன்வே பண்ணலன்னா அப்போ இந்த பாட்டு பாடி பிரயோஜனமே கிடையாது அந்த மாதிரி.
கண்டிப்பாக.
அதுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது.
உங்கள் வாய்ஸ் நல்ல ஸ்ருதி சுத்தமாக இருந்தது. இது நிறைய அந்த ஒரு மேல் சட்ஜத்தை நம்பியே இருந்தது, அப்படியே டச் பண்ணிகிட்டே இருந்தது ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ அந்த சாலை வந்து அந்த ஆதார ஸ்ருதியில் நிற்கலைன்னா அப்புறம் அது கேட்க நல்லாவே இருக்காது.
கண்டிப்பாக.
நீங்கள் க்ளோஸ் டு ஏதோ ஒன்று ரெண்டு இடம் ஒரு தடவை வந்து அந்த தரையில் ஏதோ மிஸ் பண்ணீங்க, வெரி ஃபியூ ஸ்லிப்ஸ். ரொம்ப நல்லா பாடினீங்க, குரல் நல்லா கணீர்னு இருக்குது, நல்லா இருக்குது.
Thank you.
ஒன்றே ஒன்று தான் நான் நினச்சேன், இந்த சரணத்தில் வர சில பிளேசஸ் ஒரிஜினல் அப்படி அப்படி பாடியிருப்பாரா, அதனால நீங்களும் அப்படி பாடுறீங்களா என்னன்றது எனக்கு தெரியல. இந்த மரணம் ஒரு கரை ஜனனம் ஒரு கரை அந்த லைன் ஜஸ்ட் பாடுங்க, நான் எதுன்னு சொல்கிறேன்.
ஜனனம் என்பது ஒரு கரைதான், மரணம் என்பது மறு கரைதான், இரண்டுக்கும் நடுவே ஓடுவது தலைவிதி.
அதுதான் தர ஏ ஏ ஏ அப்படி பாடுறீங்களே, அப்படி தான் வருமா அது?
அது அப்படிதான் வந்திருக்குங்க.
ஏ ஏ ஏ ஏ அப்படி பாடுற
ஓடுவது.
அது பெட்டராக இருக்கும். ஓடுவது கு, கு, கு அப்படி பாடாதீங்க. ஓகே, சும்மா ஃபைனராக நான் வந்து கரெக்டாக அவங்கள இது பண்ணுறதுக்காக சொன்னேன்.
ஓகே
ஸோ அதுவும் இல்லாத இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அந்த டச் அதையும் அவாய்ட் பண்ணுங்கள்.
Okay, thank you.
Okay.